Hi everybody, சேப்பாக்கம் கிரிக்கெட் கிரவுண்டில் நெல்சனிடம் Jailer two அப்டேட் கேட்ட ரசிகர்கள் வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போக முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ஜெயிலர் சன் பிக்சர் தயாரிப்புல நெல்சன் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் மரண மாஸ்ல அனிருத் அவர்களின் மிரட்டலான இசையில வெளிவந்த படம் தான் ஜெயிலர். இந்த படம் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா வரலாற்றுல மட்டும் இல்ல, இந்திய சினிமா வரலாற்றிலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படின்னா மிகையாகாது. அதுக்கு மேல இப்போ முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு எல்லாரும் உங்களுக்கு தெரியும். இப்போ சமீபத்துல ஒரு தயாரிப்பாளர் கூறுகையில் இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணிச்சு அப்படின்ற தகவலை கூறியிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கலாநிதி மாறன் அவர் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னாக்கா கூலி என்ற படத்துடைய டைட்டில வைக்கிறதுக்கு. அப்ப ரெண்டு பேரும் பேசி இருக்கிறப்போ அவருக்கு அந்த உண்மையை வெளிப்படுத்தியிருக்காரு. இத அவரு தெள்ள தெளிவா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், நீங்க பார்த்திருக்கலாம். தலைவர் உயிரை கொடுத்து நடிச்சு மேஜிக் பண்றாரு திரையில. ஆனா இந்த டிராக்கர்ஸ்களும் இந்த சொம்புகளும் தலைவருடைய வசூல அப்படியே மேஜிக் பண்ணிடுறாங்க. இதுதாங்க உண்மை. அதாவது சில நடிகர்கள் அவங்களுக்கு நடிக்கவே தெரியல, படம் ஓடுதா என்னன்னே தெரியல, ஆனா வசூல் மட்டும் ஹையில காட்டுறாங்க, ஹைப்ல காட்டுறாங்க. ஆனா தலைவருடைய வசூல் அதிகமா வசூல் பண்ணியிருந்தாலும் அதை அப்படியே பாதியா காட்டுறாங்க. இது ஏன் இப்ப மட்டும் இல்ல, இது வரைக்கும் தலைவருடைய வாழ்க்கையிலேயே இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. தலைவருடைய படங்கள் எப்படி வசூலாகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து ஒரு ஜீபும்பாவோ இல்ல மாயபிம்பமோ கிடையாது. இது எல்லாரும் கண்கூட பார்க்கக்கூடியது ஒன்று. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படங்கள் வெளியாகுது என்றாலே அது திருவிழா கோலம் போடும் அப்படின்றது திரையரங்க உரிமையாளர்களின் கருத்து. அப்படி இருக்கையில் வசூல் மட்டும் எப்படியா மாயமா போகுது? அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை திரையிட்ட இடங்கள் எல்லா அனைத்து ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் யாரும் செய்யாத, எந்த படமும் செய்யாத ஒரு சாதனை அப்படின்னு பேசப்பட்டு வந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் பாத்தீங்கன்னா ஆந்திராவில நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப மட்டும் இது புதுசு கிடையாது. டூ பாயிண்ட் ஓலயும் அவர் அதிரடி காட்டிருந்தாங்க, நூறு கோடிக்கு மேல வசூலாயிருந்துச்சு. இந்த மேஜிக் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான். இது போல எல்லா ஸ்டேட்லயும் பல சாதனைகளை எல்லா ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா all time number one movie super star ரஜினிகாந்துடைய Jailer படம். இந்த படம் அப்படி ஒரு மேஜிக்கை பண்ணியிருந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துடைய சாதனைகளை சொல்லிக்கிட்டே போகணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கேன், நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங் இது வந்து சேப்பாக்கத்துல கிரிக்கெட் நடந்திருக்கு. அதுல நெல்சன் அவர்கள் போயிருக்காங்க. அப்போ அவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. மேல இருந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் நெல்சன் அவர்களை பார்த்து எப்போது Jailer two update அப்படின்னு அதிரடியா கேட்டதும் உடனே அவர் மேல பார்த்து அவங்களுக்கு கையசைத்து தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காரு. ஆல்ரெடி அவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இரண்டாவது முறையாக இணைவது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை அவரே வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா ஒண்ணு சொன்னாரு, இது ஜெயிலர் டூவா இல்ல வேற ஒரு டைட்டிலா இருக்குமா அப்படின்னு சொன்னப்போ இது வந்து ஹுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. எது எப்படியோ என்னைக்கு சன் பிக்சர் அதிரடியா அறிவிக்கிறாங்களோ அது வரைக்கும் அது ரூமர் தான். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் கிரிக்கெட் கிரவுண்ட்லயும் போயிட்டு அப்டேட் கேட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படின்னாக்கா நான் அதை இணைக்கிறேன், பாருங்க.
நெல்சனா தலா Jailer two எப்ப?
கேட்டீங்களா நண்பர்களே? உண்மையிலுமே மக்கள் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஜெயிலர் டூக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஜெயிலர் டூ படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அதோட பெரிய இது என்னன்னா, உதவி செய்யறன்ற பேர்ல போட்டோ ஷூட் எடுக்கிற நடிகர் ரசிகர்கள் சொல்லும் போதுதான்.